இறை சூட்சம நூல் தாங்கும் சீடனுடைய மைந்தனாக அருள் பெருமகா பேழையது அமர்ந்த தலமதில் தன் உயிரை, தன் உடமையை, தன் சரீரத்தை, தன் இகலோக பணியை முதன் முதலாக ஆற்றுகின்ற நல்ல அனுபவம், நற்பெருமை, நற்திறமையோடு சிவமகா வாலை சித்தனுடைய ஒருகரமாக நின்று தன் பணி ஆற்றுகின்ற சீடனே, பாம்பாட்டியின் அனுக்கிரகம் பெற்ற அற்புதமான சீடனே, இறை சூட்சம நூலினை வருங்காலத்தில் தாங்கி நின்று ஒரு சித்தனாய்
ஓம் ஏன் ஒஜா ஒஜா எது?
<laughs>
உரையாடவிருக்கும் அற்புதமான சீடனே, சித்தனவன் சித்தனவன் வாழ்த்துகின்றோம் அகத்தியன் அப்பனாக, உன்னுடைய அப்பனாக அகத்தியனாக சிவமகா வாலை சித்தனாக வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
உரைத்தேன்,
யாம்
ஓம் அகத்தீசாய நம.
உரைத்தேன் நான் வாலை சித்தனிடம், என் ஆசியில் உரைத்தேன்.
தேவ சித்த சபை துவங்கிய காலம் முதல், தேவ சித்த சபை துவங்கிய காலம் முதல் ஈடு இணையில்லா நற்பயணம் ஜீவ ஏடு பயணங்களிலே பயணப்பட்டு சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமம் கிடைக்காத பொழுது ஜெயக்குமார் என்னும் சீனிவாசக பெருமாள் என்னும் மாநிலனோடு வலம் வந்து பல்வேறு ஆகம நிலைகளிலே ஒன்றாக கலந்து தன்னுடைய பொருளீட்டலின் மூலமாக சித்தனுக்கும் சிவசபைக்கும் உதவி கரம் புரிந்த அற்புதமான முதன்மை சீடனுக்கு அகத்தியன் வாழ்த்து மகிழ்கின்றோம் ஆசிகளை.
இந்த இவருக்கு தவறு தவறு. ஓம் அகத்தீசாய நமக.
வரும் காலங்களிலே அங்கு இயக்க நீ அங்கு இருக்க மாட்டாய், பாம்பாட்டியாக எனதருகில் இருப்பாய்.
அவர் கூடணுமா? அவனுக்கு ஒரு ஆசையை கூடிடும், அவன் நின்றுக்கிட்டே இருக்கும்.
மனம் வருந்தத்தக்க செயல் அல்ல, ஆனந்த கண்ணீர் வரவேண்டிய செயல்.
ஏன்னா உள்ள இருக்கு திருநீர்.
அது ஆனந்த கண்ணீர் தான்.
எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன் மனதிலே என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பது எனக்கு புரிகிறது. உன் மனதிலே எழும் எண்ணங்கள் எல்லாம் நீயாக கற்பனை செய்த எண்ணங்கள் அல்ல.
வாங்க வாங்க வாங்க.
இவை அனைத்தும் சிவமகா வாலை சித்த சபை,
அகத்தீசாய.
காலில் விழ வேண்டாம், காலில் விழ வேண்டாம்.
அவற்றின் தோற்றங்களும் அவற்றின் எண்ணங்களும் தான்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அதனால் உன் நினைவில் தோன்றுவதையெல்லாம் வாலை சித்தரிடம் கூறி அதற்கான அர்த்தங்களை பெற்று தெளிவாயாக.
வாரம் நேரில் சந்திப்போம். காலில் விழ வேண்டாம்,
பரிபூரண ஆசிகளுடன் அனைத்து நல்ல ஆசிகளும் உமக்கு கிட்டும் என்று ஆசி வழங்கி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
அருளாற்றல் பெற்ற நற்பயணம் மேற்கொண்டு ஏற்றமிகு இறைகணங்கள் எல்லாம் காவல் வரும் சகடையோடு சகடைதனை இயக்கிச் செல்ல அற்புதமான ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன். ஏற்றமிகு
சகடகளெல்லாம் சிவகணங்கள் இயக்கும் என்பதால் அனைத்தும் உயர்மட்ட பாதுகாப்புடன் அனைத்தும் இல்லம் நாடி செல்லும் என்பதையும் இந்நிலையில் ஊர்ஜிதப்படுத்தி நினைவாற்றலுடன் செயல்பட்டு விரைவாக ஆனந்தமாக இல்லம் சென்று வாருங்கள் என்பதை விஸ்வாமித்திரன் ஆசியாக தருகிறேன்.
காலில் விழ வேண்டாம், காலில் விழ வேண்டாம், காலில் விழ வேண்டாம்.
அருள் சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றமிகு சித்தனாக விளங்கும் சிவமகா வாலை சித்தனுடைய ஆசானாய் அமர்ந்து சிவபார்வதி திருமண கோலம் கண்ட தென்பொதிகை தலத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கும் அம்பா சமுத்திரம் என்னும் நகரிலிருந்து ஏற்றமிகு சீடனாக வந்து கலந்திருந்து அற்புத நிலையோடு பயணப்பட்டு வரும் நற்சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம் நல்லாசிகள்.
ஓம் அகத்தீசாய.
நீராற்றுகின்ற தொடங்குகின்ற முயற்சிகள் அனைத்தும் நல்வினையால் அருள் கருணை விழியால் சித்தனவன் அருள் கருணை விழியால் அது வெற்றிகரமாக அமையும் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம். அற்புத நிலை கொண்ட என்னாமம் கொண்ட தலமதிலிருந்து வந்து பிடகனாக சித்த மருத்துவ பிடகனாக வலம் வரும் உமக்கு அருள்நிலையாய் அற்புதமாய் உமை நாடி வரும் இடர் இன்னல்களை தடைகளை நீக்குகின்ற சச்சங்க விழா பெருவிழா ஆசியாக சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம்
அருள்நிலையாய் அழகுராஜன் என்ற நாமத்தோடு விளங்கி வருகின்ற நீ ஒரு கிளைச்சபை அமைவதற்கு காரணமாக இருக்கின்ற சீடனை சபை நாடி வந்து வழிகாட்டிய நற்சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
சங்கோடு நிற்கின்ற உமக்கு அத்தகைய பரந்தாமனுடைய அனுக்கிரக ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் கூறியதைப் போல் சங்கு மட்டுமல்ல, சக்கரமும் வந்து சேரும் உன்னிடம்.
பெற்ற ஆசிகளெல்லாம் போதாது, பெற்ற வாரிசுகளுக்கும் ஆசி கிடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று வந்து நிற்கின்ற முதன்மை பெண் சீடரை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்லும் தலங்களிலெல்லாம் அருள்நிலையாய் வெற்றி நிலை பெற்று ஜெயநிலை பெற்று இவனுடைய அருள் இணை நாமம் கொண்ட அத்தகைய ஜெயக்குமரன் ஒன்றாக இருந்து அருள் மழை பொழிவான் என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
இன்னும் இங்கே தான் தென்காசிக்கு தான்.
அனதும் அனைத்தும் உன் மனம் போல் செம்மையாக முழுமையாக வெண்மையாக அமையும் என்று ஆசி கூறி அமர்கிறேன்.
சரி, அவனுக்கு கொடுத்துரு. வேற யார்?
எல்லாம் அவரருள். என்னால் இல்லை. மறுபடியும் என்னை நான் என்ற வார்த்தை எனக்கே பயன்படுத்த வைக்காதீர்கள். என்னால் இல்லை.
அப்போ கூட கொஞ்சம் வைங்க, கூட கொஞ்சம் திட்டு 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 எடுத்தாச்சா?
அது அனைவரையும் நல்வழிப்படுத்துவதற்கே. 18 நிலைகளை கடந்து பரந்தாமனை காண வேண்டும் அல்லவா? அதற்கான நிலைகளே தவிர ஏதும் வேறேதும் அல்ல.
என்ன திருச்சி வண்டிக்கு கொடுங்க. ஓ மொத்தம் அகத்திய பெருமான் தேடினார், எங்கிட்டு ஓடி போனார்?
அருள் மகாசபையின் சச்சங்க விழாவின் பிரத்யேகமான ஆசிகளை பெறுகின்றவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்லருளால் கூறிய நிலை வெகு விரைவாக நிறைவேறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பல கட்டங்களை காணும் நீ உனக்கு கட்டங்களே இல்லாமல் சிவபெருமானே வந்து உன் கட்டத்தில் அமர்ந்தார் என்பதையும் ஊர்ஜிதப்படுத்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
இன்னும் எத்தனை சேலை இருக்கு பாரு. திருச்சியில் இங்கே கிளை சபையில் சபகதா தான், சபகதா.